புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடியால் பீகாரின் சுயமரியாதைக்கு மட்டும் கேடில்லை, பீகாரின் அடையாளத்துக்குமே கூட தீமை இருக்கின்றது. இன்று சீமாஞ்சல் மற்றும் கிழக்கு பாரதத்திலே ஊடுருவல்காரர்கள் காரணமாக மக்கள் தொகையியலில் பெரும் சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது. பீகார், பெங்கால், அசாம் என பல மாநில மக்கள் தங்கள் பெண்கள், மகள்கள் பாதுகாப்பு பற்றிய கவலையில் இருக்கின்றார்கள். ஆகையால் தான் நான் செங்கோட்டையிலிருந்து பேசினேன், தொகையியல் மிஷன் பற்றி அறிவித்தேன். ஆனால் வாக்கு வங்கியின் சுயநலத்தை பாருங்கள். காங்கிரஸ், ஆர்ஜேடி மற்றும் அவர்கள் சூழல் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஊடுருவல்காரர்களுக்கு வக்காலத்து வாங்கி வருகின்றார்கள், அவர்களை காப்பாற்றுவதில் ஈடுபடுகிறார்கள். கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் அந்நிய நாடுகளிலிருந்து வந்த ஊடுருவல்காரர்களோடு சேர்ந்து கொண்டு செங்கல் எழுப்புகிறார்கள், யாத்திரைகள் மேற்கொள்ளுகிறார்கள். இவர்களெல்லாம் பீகார் மற்றும் தேசத்தின் ஆதாரங்களை மற்றும் பாதுகாப்பினை இரண்டையுமே ஆபத்துக்கு உள்ளாக்க விரும்புகிறார்கள். ஆனால் இன்று பூர்ணியாவின் மண்ணிலிருந்து நான் இவர்களுக்கு ஒரு விஷயத்தை நன்கு விளங்க வைக்க விரும்புகின்றேன். இந்த ஆர்ஜேடி காங்கிரஸ்காரர்களின் எசப்பாட்டு நன்கு காதுகளை திறந்து வைத்து கேட்டுக்கொள்ளுங்கள். ஊடுருவல்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வெளியேறியே ஆக வேண்டும். ஊடுருவலை தடுத்து நிறுத்துவது என்டிஏவின் முழுமையான கடமையாகும்.